அம்மாடி அகிலா, 2 நாளா நான் ஃபோன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. அதான் ஓ சந்தோஷத்தை கெடுக்கலாம்னு ஃபோன் பண்ணேன். அம்மா அகிலா,
ஆ ஆ
அகிலா பேபி, 2 நாளா காலேஜ் பக்கமே போல போல இருக்கு. காலேஜ் போகாம வீட்டுல உட்காந்துருந்தா எல்லாம் சரியாயிடுமா? நான் கேட்டதுக்கு நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
எதுக்கு?
ஏய், எதுக்குன்னு கேட்டா எப்படி பேபி? இவ இப்படிதான் சொல்லிட்டே இருக்குவா, எதுவுமே செய்ய மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கதானே.
இல்ல இல்ல இல்ல
முதல்ல உன் ஃப்ரெண்டுக்கு வீடியோ அனுப்பி எச்சரிக்கை பண்ண, அடுத்து உன் வீட்டு வேலைக்காரனுக்கு வீடியோ அனுப்பி எச்சரிக்கை பண்ண, ரெண்டாவது முறையா இவ்வளவு தூரம் பண்ணியதுக்கு அப்புறமும் அதோட விவரம் இதோ தெரியாம பேசுறியே. என்ன என்ன சிரிப்பு வில்ல நினைச்சியா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது தாய்? இனிமே இந்த வீடியோவை ஒரு ஆளுக்கு அனுப்பி அதை டிலீட் பண்ற விளையாட்டுல விளையாட மாட்டேன். எல்லாருக்கும் மொத்தமா அனுப்பிட வேண்டியதுதான்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், அப்படிலாம் பண்ணிடாத ப்ளீஸ். உன்னை நான் கெஞ்சி கேக்குறேன்.
இப்படி நான் உன்னை ஒரு ஒரு தடவை மிரட்டுறது, நீ என்கிட்ட கெஞ்சி கெஞ்சி அழுவுறது, நான் உன்னை எதுவுமே பண்ணாம விட்டுறது இருந்தா இவ எதுவுமே பண்ண மாட்டான்னு பாக்குறவங்களுக்கே போர் அடிக்காது. அதான் அவங்களுக்காக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
வேணாண்டா, சொன்னா கேளுடா, என்ன விட்டுருடா.
நான் இப்ப சொல்றவங்க எல்லாம் உன் காலேஜ்ல உன் கூட படிக்கிறாங்களான்னு செக் பண்றியா? Akila, Priyanka, Malathi, Kanmani, Priya, Ramya, Latha, Deepika, Saru, Catherine, Salima, Sridhar Prabhu, Karan Vijay, Saleem, Joseph, Kanimozhi, Thenmozhi, Siva, Ashok, Bala, Kausalya, N Saravanan, P Saravanan, D Saravanakumar, Ko Perundevi, Jayanthi, Bala Balathi, Angala Parameswari, இவங்க எல்லாம் உன் கூட படிக்கிறவங்க தானே?
ஆமா ஆமா.
இவங்க மட்டும் இல்ல, உன் சீனியரு, உன் ஜூனியரு, உன் ப்ரொஃபசர், உன் பிரின்சிபல், இன்னும் ஒரு 200 பேரோட நம்பர் <laughs> என்கிட்ட.
இப்ப நான் உன்கிட்ட ஒரு போன்ல பேசிட்டு இருக்கேன். ஆனா என் கையில இன்னொரு போன் இருக்கே, அதுல உன் வீடியோவும் இருக்கு. அதை நான் சூஸ் பண்ணி வாட்ஸ்அப்ல நான் இப்போ உன்கிட்ட சொன்னேன் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நீ மட்டும் நான் கேட்டதுக்கு ஒத்துக்கலடா, அந்த செண்டு பட்டனை ஒரே ஒரு தட்டு தட்டி அழுத்தி விட்டு நான் போயிட்டே இருப்பேன் கழுது.
வேணாண்டா வேணாண்டா, சொன்னா கேளுடா.
நல்லா யோசிச்சு டேபிட் ஒரு நல்ல முடிவா சொல்லு. ஒரே ஒரு தடவை, அதுக்கப்புறம் நீ என்னோட எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கலாம். இதுதான் உன்னோட கடைசி சான்ஸ். உனக்கு நான் 30 செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள உன் முடிவை சொல்லு. Your time starts now. 29, 28, 27, 18, 17, 16, 9, 8, 7,
சொன்னா கேளுடா ப்ளீஸ்டா. உன் கால்ல வேணாலும் விழுந்து கெஞ்சி கேக்குறேன்டா, என்ன விட்டுருடா.
5, 4, 3, 2.
சரி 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 சரி, நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
<laughs> Very good, very smart child. <laughs> நீ நல்ல முடிவு எடுத்திருக்க.
ஆனா அதுக்கப்புறம் என்ன விட்டுருவேல?
நான் சொல்ற இடத்துக்கு வந்து நான் சொல்றதெல்லாம் கேட்டுடா. ஒரே ஒரு தடவை தான். அதுக்கப்புறம் நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் தாய். இது உனக்கும் எனக்குமான ஒப்பந்தம். ஒப்பந்தத்தை மீற பழக்கம் எனக்கு எப்பவும் கிடையாது டேமிட். ஆனா நீ பயப்படாம இருக்கலாம். சரியா? சரியான்னு கேட்ட டேமிட்.
சரி.
சூப்பர். ஓகே, இன்னைக்கு நான் உன்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிரு. நீ போய் எந்த கவலையும் இல்லாம நல்லா ரெஸ்ட் எடு. பாபா போய் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்லா இடமா பார்த்து <laughs> நல்ல நேரமா பார்த்து குடிச்சிட்டு வந்து உனக்கு கால் பண்றேன். இப்போதைக்கு இதை மட்டும் வச்சுக்க. மற்றவை நேரில் வைக்கிட்டா?
பேராண்டி.
அப்பச்சி.
மாப்ள.
சொல்லுங்க மாமா.
தம்பி.
என்னன்னு என்னன்னு சொல்லுங்க. 3 பேர் இப்படி வந்து நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நாங்க என்னடா தம்பி சொல்றது, நீ தான் சொல்லணும்.
என்ன டெஸ்ட் ரிசல்ட்டா? இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். எப்ப பார்த்தாலும் என்னையே சுத்தி வரீங்களே, உங்க 3 பேருக்கு வேற வேலையே இல்லையா?
இல்ல மாப்ள, இதை தவிர எங்களுக்கு வேற எந்த வேலையுமே இல்ல.
உனக்குள்ள இருக்கிற காதலை நீ உணர்ற வரைக்கும் நாங்க உன்னைய சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருப்போம்.
ஏய், முறைச்சதெல்லாம் போதும் தம்பி, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
எனக்கு எதுவும் நடக்கல.
மாப்ள உண்மையா சொல்லுங்க மாப்ள, எதுவுமே நடக்கல?
நடக்கல மாமா.
மாப்ள, நீயும் மலரும் வீட்டுல இருந்தப்போ?
அந்த புள்ள மத்தியானம் சோறு கொண்டு வந்தப்ப?
இல்ல அப்பச்சி, எதுவும் நடக்கல.
எதுவும் நடக்கலையா?
இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க சொன்னது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருந்தது. நான் மலர்னு மனசுக்குள்ள கூப்பிட்டாலே அவங்க திரும்பி பார்த்தாங்க. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் மணி அடிச்சது, லைட் எரிஞ்சது. அப்புறம் பார்க்குற இடத்துலலாம் பார்க்குற எல்லாருமே அவங்களா தெரிஞ்சாங்க. அதே மாதிரி இப்பவும் நடக்கும்னு நீங்க சொன்னதெல்லாம் நானும் நம்பினேன். கடைசியில கீழே விழும்போது அவங்க எப்படியும் பிடிச்சிருவாங்கன்னு அசால்ட்டா இருந்தேன். ஆனா 1க்கு 2 தடவை கீழே விழுந்ததுல குறுக்கெலும்பு உடஞ்சதுதான் மிச்சம். இதுக்கு மேலெல்லாம் நீங்க சொல்றது என்னால நம்ப முடியாது.
ஏய் பேராண்டி, இப்படி அவசரப்பட்டா எப்படிடா? இன்னைக்கு ஒரு நாள் ஒரு பொழுது பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஆஹா, வேணவே வேணாம் அப்பச்சி, என்ன ஆளை விடுங்க.
டேய் என்னங்கடா இவன் இப்படி சொல்றான்?
ஏய் தம்பி, ஒரு பெரிய மனுஷன் கேக்குறானே, அவருக்காக வந்து ஒத்துக்கணும்னு உனக்கு தோணல? அவர் முகத்தை பாருடா, பாரு, அவர் ஒரு மீச வச்ச குழந்தைடா. எங்களுக்காக இல்லைனாலும் அந்த மீச வச்ச குழந்தைக்காவது ஒத்துக்கடா.
சரிண்ணே, நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னால ஒரு நாள்ல முடியாது. நான் கிளம்பி வேலைக்கு போறதுக்குள்ள ஏதாவது நடந்துச்சுன்னா பார்க்கலாம்.
ஏய் தம்பி, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. நீ ஏற்கனவே வேலைக்கு கிளம்பி தானடா இருக்க. நீ இங்க இருந்து நடந்து போய் பைக் எடுக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் நடக்கணும்னா எப்படிடா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்ப ஏதாச்சும் ஒரு குரங்கு வாழைப்பழத்தை உரிச்சு தின்னுப்புட்டு தோலை தூக்கி போட்டு அதுல நீ காலை தூக்கி வச்சு வலிக்கு விழுந்து மலர் வந்து தாங்கி புடிச்சாதான் உண்டு.
என்னங்க பாத்து, ஏங்க? ஐயோ, பாத்துங்க.
தேங்க்ஸுங்க.
பரவாயில்லைங்க. சரிங்க அப்பச்சி, நான் வரேன்.
பாத்துடா பேராண்டி, கணா கிணா கண்டுக்கிட்டு பைக்கை ஓட்டிக்கிட்டு போய்க்கிருக்காத.
சிறப்பு.
இவங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? வேணும்னே திட்டம் போட்டு இதெல்லாம் செய்கிறாங்களா? அவருக்கு இதெல்லாம் தெரியுமா? இல்லை அவரும் உடந்தையா இருக்காரா? என்ன ஏதுன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குதே. ஒரு ஆணோட கை பெண்ணோட உடம்புல படுறதும் ஒரு பெண்ணோட கை ஆணோட உடம்புல படுறதும் காதல் வரத்துக்கு போதுமானதா? அது ஒரு நம்பிக்கையும் புரிதலும் இருக்கும்போது தானே வரும். ஆனா இந்த வீட்டில் என்னோட நம்பிக்கையும் புரிதலும் அடிக்கடி பொய்யாயிட்டே இருக்கே.
என்னையா அந்த புள்ள நீ சொன்னதுக்கெல்லாம் ஒத்துக்குச்சுன்னு சொன்ன, ஆனா அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் எடுக்காம இருக்கியே, என்ன விஷயம்?
ஆமாயா, சட்டுப்புட்டுன்னு சோழியை முடிச்சு விடு. 80 நாள் தான் மெகா சீரியல் கணக்கா ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருப்ப. யோ, அதுக்குள்ள அந்த பொண்ணு மனசு மாறி யார்கிட்ட சொல்லிட்டு கிள்ளிட போகுது.
இல்லடா பங்கு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சொல்றவளா இருந்தா அவ எப்போ சொல்லியிருப்பா. அவளுக்கு அவ வீடியோ வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஒரு பயம் இருக்குடா, அதனால சொல்ல மாட்டா.
அது இருந்துட்டு போட்டுமியா, அதுக்காக எம்புட்டு நாளைக்கு போட்டு இழுத்துக்கிட்டு இருப்ப.
நீங்க சொல்றது சரிதான்டா, அப்ப முடிச்சு விட்டுறலாம். ஆனா அவளை எங்கடா வர சொல்றது?
அவங்க அக்காவை தூக்கிட்டு வந்து வச்சிருந்த உன் மோட்டார் ரூமுக்கு
போடாங், எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு நாமளே மாட்டிக்கிறதுக்கா? விளக்கு என்ன, என் மோட்டார் ரூமுக்கு வர சொன்னா நான் தான் வர சொன்னதை கண்டுபிடிச்சிட மாட்டாளா? நாம வர சொல்ற இடம் யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி ஒரு இடமா இருக்கணும்டா.
யோ, பேசாம ஒண்ணு பண்ணியா, பரளிக்கும் பாலமேடுக்கும் நடுவுல ஒரு காடு இருக்குல்ல, அங்க வேணா அந்த புள்ளைய வர சொல்லியா?
அங்க வேணாண்டா, அது ஃபாரஸ்ட் ஏரியா. காட்டுக்குள்ள எவனாவது வந்து போனாங்களான்னு சொல்லிட்டு இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்ச் இங்கே வந்துட்டு போயிட்டு இருப்பாங்கடா. அது சரிப்பட்டு வராது.
பிறகு வேற என்னையா பண்றது?
ஏன் பங்கு பேசாம மதுரையில் ஏதாவது ஹோட்டல்ல ரூம் போட்டா என்ன?
டேய், ரூம் எடுக்கணும்னா பேரை சொல்லு, அட்ரஸை சொல்லு, ஆதார் கார்டை கூட்டுன்னு சொல்லி சாவடிப்பாங்கடா. அது மட்டும் இல்லாம ஹோட்டலுக்கெல்லாம் வர்ற அளவுக்கு என் மாமா மவ என்ன ஜாரியா கொய்யால?
யோ, ஏதாவது ஆத்து பாலம் சாத்தியார் அணைன்னு சொல்லி அந்த மாதிரி ஏரியாவுக்கு வர சொல்லலாமா?
இல்ல, வேற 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 வேற.
யோ பங்கு, ஒத்தப்பட்டி ஓட பக்கத்துல ஒரு இடிஞ்சு போன வீடு இருக்கு தெரியுமா?
ஆமா,
அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க ஐயா. ஆள் நடமாட்டமே இருக்காது. பேசாம அந்த புள்ளைய அங்க வர சொல்லிறியா?
இப்ப சொன்னிய பங்கு, இது சூப்பர்ரா. அப்ப இதே குதூகலத்தோட அவளுக்கு இப்பவே ஒரு போனை போட்டுருவோம். பாண்டே, போனை குர்றா.
அழகரே இந்தா.
ஹலோ
குட்டி பப்பி, என்னடா செல்லம் பண்ணுகிற? என்ன நடக்கும்னு புரிஞ்சுக்கின்னு எல்லாத்துக்கும் ஒத்துக்கினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மோ. மாமன் சொன்ன மாதிரியே நம்ம சாந்தி முகூர்த்தத்துக்கு லொகேஷனை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். சொல்றேன், நோட் பண்ணிக்கிறியா?
டேய் ப்ளீஸ்டா, என்னை விட்டுருடா, நான் நல்ல பொண்ணுடா.
ஏய் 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 ஏய், இங்க பாரு, இந்த இறக்கத்தெல்லாம் நீ ஹீரோ கிட்ட எதிர்பார்க்கணும், வில்லன்ட்டு எதிர்பார்க்க கூடாதே. பேசாம வந்தீனா காதும் காதும் வச்ச மாதிரி முச்சிடலாம். இல்ல குட்டி பாப்பி, முதல்ல அழுறதை நிறுத்திட்டு எங்க எப்போ வரணும்னு கேளு டார்லிங். ஒரே ஒரு தடவை தான்.
அதுக்கப்புறம் என்ன எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன்ல?
மாட்டேன், சத்தியமா பண்ண மாட்டேனே.
என் வீடியோவை டெலிட் பண்ணிடுவேன்ல?
ஆ, பண்ணிருவேனே.
சத்தியமா?
சத்தியமா, சத்தியம் சத்தியம் சத்தியம். நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒன்னும் இல்லை. போதுமா? இப்ப கேளு கேளு பாப்பிமா.
எங்க வரணும், எப்ப வரணும்?
இதுதான் நல்ல புள்ளிக்கு அழகுன்றது.
சரி, உனக்கு ஒத்தப்பட்டி தெரியுமா?
தெரியும்.
அங்க ஒரு ஓடை இருக்கு தெரியுமா? அதுக்கு பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச வீடு இருக்கு. எப்பன்னு சொல்றேன், அப்ப நீ அங்க டக்குன்னு வரணும்.
அங்கயா?
ஏன்?
அந்த ஓட பக்கம் யாருமே போக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே.
அதுக்கு தான் மாமா அங்க பிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்பதான் பேபி யாருக்கும் தெரியாது.
இல்ல, நான் ஒத்தப்பட்டிக்கெல்லாம் நான் வரமாட்டேன். அங்க அப்பாக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. யாராவது பாத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
நீ ஏன் மூஞ்ச காமிச்சுன்னு வர? மூஞ்ச பார்த்தா எதுனா பிரச்சனை ஆகும். மாமா அதுக்கும் ஒரு ஐடியா சொல்றேன். என்ன புரியுதா இப்போ? அப்படி மட்டும் வந்தேனா வர்றது யாரு என்னான்னு யாருக்குமே தெரியாது. அதனால அழுது மூஞ்சி முகரையெல்லாம் சும்மா வீங்க வச்சுக்காம நல்ல அழகா சீவி சிங்காரிச்சு பூவு பொட்டு எல்லாம் வச்சு சும்மா புது பொண்ணாட்டம் நொச்சுன்னு வரணும், சரியா? நீ வந்துட்டு போகும்போது செல்போனை ஓன்ட்ட குத்துறேன், உன் கையாலேயே அந்த வீடியோவை டிலீட் பண்ணிடு. என்ன டீலா நோ டீலா? ஏய் குட்டி தாங்க சொல்றா, டீலா நோ டீலா?
டீல்.
டேய் டீலாண்டா.
ஏ சூப்பரியா.
பங்கு டீலாமா.